திருப்பாவை நான்காவது பாசுரம்.
ஆழி மழைக்கண்ணா ஒன்று நீ கைகரவேல் ஆழியில் புக்கு முகர்ந்து கொடார்த்தேரி ஊழி முதல்வன் உருவம் போல் மெய்கறுத்து பாழியம் தோளுடை பத்மநாபன் கையில் ஆழி போல் மின்னி வலம்புரி போல் நின்று அதிர்ந்து தாழாதே சார்ங்க முதத்த சார மழை போல் வாழ உலகினில் பெய்திடாய் நாங்களும் மார்கழி நீராட மகிழ்ந்தேலோர் எம்பாவாய்.
பொருள்:
மழை பொழிவதற்கு காரண கடவுளான வருணதேவனே, உன் மழையாகிய நீர்க்கொடையை சிறிதும் தேக்கி வைத்துக் கொள்ளாதே. கடலில் புகுந்து நீரை முகர்ந்து கொண்டு கம்பீர முழக்கமிட்டு மேலேறி வான்மேகங்களில் பரவி திருமாலின் கருமேனி ஒத்த நிறம் பெற்று மூங்கில் போன்ற அழகிய தோளுடைய திருமாலின் வலக்கரத்தில் வீற்றிருக்கும் சுதர்சன சக்கரம் போல் மின்னலாக பிரகாச ஒளி வீசி பரமனது இடக்கையில் உள்ள வலம்புரி சங்கின் சப்தம் போல் இடி இடித்து முழங்கி அப்பரமன் கையிலுள்ள சாரங்கம் என்னும் வில்லிலிருந்து புறப்பட்ட அம்பு மழைக்கு ஒப்பாக சிறிதும் தாமதியாமல் மக்களின் நல்வாழ்வுக்காகவும் நாங்களும் மகிழ்ந்து மார்கழி நீராடவும் பூலோகமெங்கும் பெருமழை பொழிய வேண்டுகின்றோம்.
அடுத்த பாடலோடு மீண்டும் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் DVR.